எல்லாம் சொல்லி கொடுத்துதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தாளா? யார் எவருன்னு தெரியல, ரோட்ல போற நாயெல்லாம் வந்து என் குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பண்ணுதா? போடி வெளியில. ஏய், ஒன்ன சொல்லணும்டி, எவ்வளவு கொழுப்பு இருந்தா சப்போர்ட்டுக்கு சித்திய கூட்டிட்டு வருவ.
ஐயோ அடிக்காதீங்க அத்தை,
திமிரு அதிகமாயிடுச்சு உனக்கு. உன்ன உன்ன என் புள்ள வரட்டும், அப்ப இருக்குடி உனக்கு கச்சேரி.
அடிக்காதீங்க அத்தை.
ஆ
அம்மா,
ஆ ஆ
ஐயோ அத்தை,
பேசாம இரு. அங்க பாரு சுத்துறத சுத்து. ஒரே ஒரு மோட்டார் பைக் வாங்கி தரட்டுமா? ஒன்னே ஒண்ணு வாங்கி தரேன்.
ஆ எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
இனிமே ராஜலட்சுமியை திட்டினாலோ அடிச்சாலோ இதே மாதிரிதான் சுத்த வேண்டி வரும், ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஆஹா, இனி ராஜலட்சுமி என் மருமக இல்ல, என் பொண்ணு. அவளை ஒண்ணும் சொல்ல மாட்டேன், என் செல்லம்.
சொல்லித்தான் பாரேன்.
ஆஹா.
ராஜலட்சுமி, இனிமே என்னை எதுக்கும் கவலைப்படாத, தைரியமா இரு. ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன நினை, நான் வந்து நிப்பேன். வரட்டுமா சுமந்தி? வரட்டா? ஆ.
அம்மாடி உக்காரு, நான் உன் காலை அமைக்க விடுறேன்.
ஐயோ என்ன இதெல்லாம், விடுங்க அத்தை, எழுந்துருங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
நீங்க இப்படி உட்காருங்க. இருங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
ஆ
ரெண்டு புரோட்டா, ரெண்டு பிளேட் சிக்கன் பிரியாணி, நாலாம் நம்பர் டேபிளுக்கு சீக்கிரம் கொண்டா.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
டேய் கிட்டு, என் கை ராசியான கையின்னு நீ சொன்னது உண்மைதான். இல்லனா இவ்வளவு சீக்கிரத்துல உனக்கு வளம் கொழிச்சிருக்காது. அதே சமயம் உன்னையும் அவனையும் இதே போக்குல விட்டா எந்த எதிர்ப்பும் இல்லாம கிடுகிடுன்னு வளர்ந்து ஒரே வருஷத்துல நான் கேட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுத்து என் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி கேப்பீங்க. அப்புறம் சாதாரணமா எனக்கு முட்டாள் பட்டம் கிடைச்சிடும். <laughs> இது வரைக்கும் என்னை எதிர்த்த எத்தனையோ புத்திசாலிங்களை நான் முட்டாள்களா மாத்திருக்கேன். இருந்தாலும் சில சமயங்கள்ல முட்டாள்தனமா நடந்துக்கிறவங்கிட்டதான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்கிற உண்மையையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த அலங்கார வல்லிய யாராலையும் அடிபணிய வைக்க முடியாது. டிரைவர், வண்டி எடு.
என்ன மேடம், ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க?
நேத்து வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடை கை கொடுக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த எண்ணம் தவிடு பொடி ஆயிடுச்சு.
என்ன மேடம் சொல்றீங்க?
நான் நினைச்சதை விட அந்த கடை ரொம்ப நல்லா ஓடுது. அத நல்லா ஓட விட மாட்டேன்.
என்ன மேடம் பண்ண போறீங்க? அவங்கள தட்டி வைக்க போறீங்களா?
இல்ல, தட்டி எரிய போறேன். இப்ப பாரு.
Hello, I am sub inspector Gunasekaran here.
நான் அலங்காரவல்லி பேசுறேன்.
என்னது ஆலிவல்லியா?
அலங்காரவல்லி பேசுறேன்.
அம்மா நீங்களா? சொல்லுங்கம்மா சொல்லுங்க.
சேகர், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
அம்மா உதவி கதையெல்லாம் கேட்டு ஃபோன் பண்ணாதீங்க, உத்தரவு போடுங்க. என்னால் முடிஞ்சது என்னவா இருந்தாலும் உடனே செஞ்சு கொடுத்துட்றேன்.
மீன் மார்க்கெட் பக்கத்துல ரெண்டு பசங்க புதுசா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை ஆரம்பிச்சிருக்காங்க, தெரியுமா?
அப்படியா? தெரியாதம்மா. ஐயோ, கலெக்ஷன் பாயிண்ட் கவனிக்காம மட்டுமே. அம்மா விஷயத்த சொல்லுங்கம்மா.
அந்த இடத்துல அந்த கடை இருக்கக்கூடாது.
உடனே காலி பண்ண சொல்றேம்மா. அவங்க எங்கேயாவது எடுத்து போட்டோம்.
நோ நோ, அந்த பசங்க கடையை எங்கேயுமே போடக்கூடாது. அதுக்காக வேண்டியதை செய்யுங்க.
நம்ம கலெக்ஷன்ல கை வைக்கிறாங்களே.
என்ன பதிலையே காணோம்.
சரி பண்ணிடலாமா? வேற என்னம்மா?
இப்போதைக்கு இது மட்டும்தான். எத்தனை நாள் இதை செய்வீங்க?
உத்தரவாதமா சொல்ல முடியாது. எவ்வளவு சீக்கிரமா காலி பண்ணுமா காலி பண்ணிடுறோம்.
பேமெண்ட்டை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமாவே தரேன். ஆனா விஷயத்தை கச்சிதமா முடிக்கணும், அதுதான் முக்கியம்.
என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? என்ன நம்பி பெரிய அசைன்மெண்ட்டை கொடுத்துக்கிறீங்க. என் கவனம் பூரா அது மேல தான் இருக்கேன். பேமெண்ட் ஒரு விஷயமே இல்லை. நீங்க தான் கொடுக்காம விடவே மாட்டீங்களே. அந்த கடைக்கு வேற எதுனா இருக்காம்மா?
கிட்டு நட்டு ஃபாஸ்ட் ஃபுட்.
கிட்டு நட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டாம்மா? ஓகேம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்போ போனை வச்சுட்டுங்களா?
ஆ சரிங்கம்மா, நல்லதும்மா.
அலங்காரவள்ளி, நான் இருக்கிற வரைக்கும் நீ நினைக்கிறது நடக்காது.
டேய் டேய், இங்க வா.
என்ன
என்ன ஓட்ட நோட்டு கொடுத்துட்டு போற செல்லுமா?
இது செல்லுன்னு நம்பிக்கையில தான் சாப்பிட்டு முடிச்சேன். செல்லும், என்கிட்ட வேற காசு இல்லை.
ஓ, தெனாவட்டா பேசுறியா? இரு, இந்த நோட்டை வச்சிருந்து ஓந்தல்லே கட்டுறேன்.
அப்ப பாத்துக்கலாம்.
போ போ.
ஐயோ, இங்க ஊத்தாதீங்க, அங்க போய் ஊத்துங்க. இங்க நான் ஊத்திக்கிறேன்.
டேய், பசிக்குதா?
ஆமாண்டா.
என்ன அதுக்குள்ள சாப்பிட உட்காந்துட்டு?
எதுக்குள்ள? கடைக்குள்ள தான்டா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இந்த கேலி கிண்டல் நையாண்டி நக்கெல்லாம் என்கிட்ட வேணாம்.
ஐயோ ஐயோ,
டேய், கஸ்டமர் வர நேரத்துல நீயே இங்க உட்கார்ந்து சாப்பிட்டேன்னா யாரா கஸ்டமரை கவனிக்கிறது? இந்த பார், கடைக்குள்ள உட்கார்ந்து சாப்பிடுறது இதுவே கடைசி தடவையா இருக்கணும்.
என்ன என்ன சமையல்கார மாதிரி அடுப்பு கீழே உட்கார்ந்து சாப்பிட சொல்றியா?
நீ அடுப்பு கீழே உட்கார்ந்து சாப்பிடு, பாத்ரூம்ல சாப்பிடு. சீக்கிரமா சாப்பிட்டு எந்திரிச்சு வா.
டேய், ஆரம்பிச்சுட்டா சாப்பிட்டு முடிச்சிடறேன்டா.
சீக்கிரம் திருட்டு வாடா.
சரிடா. நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிட விட மாட்டேன்றான். ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் தோசை.
ஐயா, இந்த கல்லில் உட்காந்து போன் பேசிக்கிட்டு இருக்கானே, அவன் பேரு தான் கிட்டு, இந்த கடைக்கு முதலாளி.
அதோ புளு ஷர்ட் போட்டிருக்கானே, அவன் தான் கிட்டோட பார்ட்னர் நட்டு.
Follow me.
என்னதான் நம்ம ஹோட்டலா இருந்தா கூட நாமளே தட்டு கழுவுறதா மரியாதை. ஐயோ, துப்பிட்டேன் சார்.
ஸ்டூபிட் ஃபெலோ.
ஐயோ, என்னங்க
ஐயா வந்தது தெரியல.
திமிரு வேணும்னு ஊத்திருக்கான்.
இல்லைங்க, வேணான்னு தான் ஊத்துனேன். ஏன்னா இது எச்சு தட்டு.
இருங்க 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 இருங்க.
என்னடா இது?
டேய் போடா.
இல்லடா, சரிங்க சார்.
போய் கல்லுல உட்காரு. போடா போடா. சார், அவனுக்கு கொஞ்சம் விவரம் பத்தாது. நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
எட்ரா கைய.
கையெடுத்தா முடியாது, பரவாயில்லையா?
எட்ரா கைய.
உங்க மேல கைய வச்சிட்டேனா? சாரி சார். என்ன சாப்பிடுறீங்க?
நான் சாப்பிட வரல.
ஆ, வயிறை பார்த்தாலே தெரியுது. இப்பதான் வயிறு முட்டை சாப்பிட்டு வந்துருக்கீங்கல்ல? டேய் மூசா, அங்க வா.
என்ன சார்?
இவங்கெல்லாம் நமக்கு ரொம்ப வேண்டியவங்க. என்ன ஏதுன்னு கேட்டு விலாவரியா கொடு.
என்ன சார் வேணும்?
டேய், நீ போடா, நீ போ. எனக்கு நீ தான் வேணும்.
ஓ, மனுஷன் மாம்சம் சாப்பிடுறவங்க போல.
என்னடா உளர்ற?
இது காக்கி சட்டையை பார்த்தாலே நான் உளறிடுவேங்க. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
பயப்படாதீங்களா? நான் உன்னை பார்த்து பயப்படுறேனா?
ஆ சார், அது இல்லை சார், நான் உங்களை பார்த்து பயந்துட்டேன், என்ன பார்த்து நீங்க பயந்துட்டீங்க. மொத்தத்துல பயந்துட்டோம். கண்டுக்காதீங்க சார்.
உன்னை கண்டுக்காம விட்டா இன்ஸ்பெக்டர் என்னை சொல்லிக்காம வேலைக்கு ஆப்பு வச்சிருவா தெரியுமா?
தெரியலையே, இது என்ன புது விஷயமா இருக்கு? ஏன் சார் என்ன கண்டுக்காம விட்டா இன்ஸ்பெக்டர் உங்களை கண்டிப்பாருங்கிறீங்களே, அப்ப நான் என்ன தீவிரவாதியா?
அதிகமா பேசாத, கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு.
சரி சொல்றேன். கேள்வி ஐயா கேட்பாரு இல்ல ஐயா சார் நீங்க கேட்பீங்க?
ஐயா கேட்பாரு.
ஐயா கேளுங்க.
டேய் மூசா, அங்க வாடா.
சார்.
ஏ நட்டு, போலீஸுக்கு ஏதாவது சம்திங் கொடுத்து அவங்கள அனுப்புற வழியை பாரு.
அட அதுக்கெல்லாம் அவசியம் இல்ல நாயரே, அதெல்லாம் அவனே பாத்துக்குவான். எதுக்கு தேவையில்லாம காசு செலவு பண்ணோம்?
சரி, இப்போ என்ன எது கூப்பிட்டீங்க?
எது கூப்பிட்டேன் மறந்து போச்சு. இங்கே நில்லு, ஞாபகம் வரும்போது சொல்றேன். என்னடா கணக்கு இப்படி உதைக்குது?
யோ, சட்டப்படி இங்க கடை போட முடியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல?
அப்படியா?
என்ன அப்படியா?
இல்லைங்க, தெரிஞ்சிருந்தா நான் கடையே போட்டிருக்க மாட்டேனே. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியாதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்களா நாயரே, கிட்டு என்னமா குழப்பிக்கிட்டு இருக்கிறான். இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ்காரங்களா மண்டையை பிச்சுட்டு ஓட போறாங்க.
யோ, நான் நேரடியாக வரேன். நாங்கள் நினச்சா எந்த நேரத்தில் வேணால் அந்த கடையை தூக்க முடியும்
சார். அப்படி நினைக்காதீங்க சார்.
யோ, நாங்கள் நினைக்காம இருந்தோம்யா. ஆனால் இன்ஸ்பெக்டர் ரைடு வரும்பொழுது உங்களோட சேர்ந்து நாங்களும் எல்லாம் மாட்டுவேன்
சார். மாட்டிக்கிற அளவுக்கு நாங்கள் எந்த தப்பு தண்டாவும் பண்றது இல்லையே.
அட நீ என்ன வேணாலும் பண்ணிக்கியா.
ஆ
அதே நேரத்தில் நம்ம ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஒப்பந்தம் போட்டுக்குவேன்.
You mean agreement?
S.
சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டருக்கு எங்களுக்கு சேர்த்து.
புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இதைத்தான் சார் நான் அப்பா இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். டேய் மூசா, இவருக்கு இன்ஸ்பெக்டருக்கு எல்லாருக்கும் சேர்த்து அஞ்சு பொட்டலமா பார்சல் பண்ணு.
ஏ நட்டு, இது விவகாரத்துல முடிய போறது. ஏதாவது பேசி அனுப்புற வழியை பாருப்பா. நீ
சும்மா இருங்க நாயரே.
புரியாத ஆளா இருக்கியா
சார். பத்தலைன்னு சொல்லுங்க, ஆனா புரியலன்னு மட்டும் சொல்லாதீங்க. டேய் மூசா, இவர் ஒய்ஃபுக்கும் சேர்த்து ஒரு பொட்டலம் கட்டுறான்.
ராமா ராமா. யோ, நான் ஸ்ட்ரைட்டாவே வரேன்.
ஆ ஆ
பொட்டலாம் வேணாயா, துட்டு துட்டு
துட்டா எதுக்கு?
ம், இதோ வரேன்.
கிட்டுவை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவன் பெரிய கில்லாடி. இப்ப பாருங்களேன் எப்படி சமாளிச்சு அவங்களை எல்லாம் கரெக்ட் பண்ண போறான்னு.
நீங்க பர்மனண்டா கடை போடணும்னா தினந்தோறும் முந்நூறு ரூபாய், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தரணும்.
ஆ ஆ இது உங்களுக்கே அநியாயமா தெரியல? டெய்லி முந்நூறுவா கேட்குறீங்களே, வர்ற லாபத்துல பாதியை உங்களுக்கு கொடுத்துட்டா நாங்க கடையை நடத்துறதா இல்ல இழுத்து மூடுறதா?
யோ, கடையை மட்டும் போயா, பழக தெரியாத ஆளுங்கிற.
ஆ, இந்த ஐயா வந்துட்டாரு. ஐயா வாங்க வாங்க.
வணக்கம் சார். ஐயா வணக்கம் ஐயா.
ஆ, ஐயா கிட்ட நியாயத்தை கேட்டுருவோம்.
ஐயோ ஐயோ இல்லையா ஐயா, ரவுண்ட்ஸ் வந்தோம், புதுசாக கடை போட்டுருக்காங்களேன்னு பார்க்க வந்தேன். சாப்பிட சாப்பிட உடனே தொல்லை பண்ணுறாருயா. வேண்டான்னு சொன்னாலும் பொட்டலம் கட்டி தரேன் கொண்டு போங்கன்னு சொல்கிறாருயா. வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் வந்துட்டீங்கய்யா.
ஆ ஆ ஏயா அப்படியா?
ஆமாங்க ஐயா.
இல்ல சார், நான் ஏதோ சொல்ல வந்தேன், அவங்க ஏதோ எங்கிட்ட சொன்னாங்க, இப்போ உங்ககிட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க.
வியாபாரம் எப்படி நடக்குது?
நல்லா போகுது சார் உங்க புண்ணியத்துல.
ஆ, உன் கூட ஒருத்தன் இருப்பானே எங்க?
ஆ, இந்த கல்லில் உட்காந்துருக்கேன். டேய் நட்டு, ஓடியா, ஐயா வந்திருக்காரு, ஓடியா ஓடியா ஓடியா.
நான் வந்துட்டேன்டா.
இந்த
சார் வணக்கம் சார். நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம், நீங்களாம் நல்லா இருக்கீங்களா சார்?
அப்படியே நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட வேண்டியது தானே?
சாரி சார், அவன் கொஞ்சம் பதட்டத்தில் பேசுறான், ஆனா வெள்ள மனசு. ஆ
ம், நோ ப்ராப்ளம். இவங்க ரெண்டு பேரும் நம்ம பசங்க, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா பண்ணி கொடுங்க.
சார் நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை சார். இவங்களை பார்க்கும்போதே நல்லவங்கன்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
ஆ, ஒயின் ஷாப் பக்கத்தில் ஏதோ தகராறா, போய் பாருங்க.
Okay sir.
Okay sir.
Ah, one minute.
Sir
Wine shop பக்கத்தில் நடக்கிற தகராறை கரெக்ட் பண்ணுங்க, நீங்கள் கரெக்ட் பண்ணிக்காதீங்க.
சரி சார், ஓகே சார்.
ம்
இவர் ரொம்ப நல்லவர்ரா.
சரி, நான் வரட்டுமா?
சார், முத முத நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க, நம்ம டிஃபன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு போங்க சார்.
ஆமா சார்.
Thank you. நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்.
சரி sir.
Okay sir, thank you
ம், all the best.
Thank you sir.
sir, thank you sir.
Ah,
Thank you.
ஏண்டா நட்டு, நல்ல வேலை அந்த காட்டெருமைகிட்ட இருந்து நம்ம இன்ஸ்பெக்டர் நம்மளை காப்பாத்திட்டாரு.
ஆமாண்டா, நானும் இங்க நடக்கிறதெல்லாம் உத்து பாத்துக்கிட்டு இருந்தேன். அவன் மட்டும் இங்க தனியா வரட்டும், சும்மா ஒரு காட்டு காட்டிடுறேன்.
ஆ டேய், எதுக்கு நமக்கு இந்த சண்டை வம்பெல்லாம்? நீ ரெண்டு காட்டு காட்டுவ, திருப்பி இந்த சண்டை வளர்ந்துக்கிட்டே போகும். ஆ
ரெண்டு பேரும் இங்க கொஞ்சம் வரீங்களா?
எங்க
கணக்கு பார்த்து முடிக்கணும்ப்பா, சீக்கிரம் வாங்க.
வர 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 வர
வரேன் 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 வரேன். என்ன விஷயம்?
அது நாளைக்கு மைதா மாவு ரெண்டு கிலோ கூடுதல் வாங்கணும், கடலை மாவு ஒரு கிலோ போதும்.
வாங்கிக்க. அப்போ மாவை குறை.
ஒரு பத்து கிலோ மட்டன் வாங்கிக்கலாம்ப்பா.
டேய், எங்க போயிட்டு வர?
அது
திடீர்னு காணா போயிட்டு
சொல்லாம போயிட்டு வர வேண்டிய வேலை வந்துச்சு, அதான் போயிட்டு வரேன்.
பாத்ரூம் போயிட்டு வந்தாராம்.
ஆ, அப்படி வச்சுக்கலாம்.
பாத்தியா, வச்சுக்குவான்.
ம்
என்ன நாயர் எப்படி இருக்கீங்க?
சார் வாங்க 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 வாங்க.
நட்டு கிட்டு எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
ஆ நல்லா இருக்கு சார்.
போற வழியில எவனோ ஏதோ துப்பி வச்சுட்டான், அதை மெரிச்சிட்டேன்.
ஆ சரி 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 சரி.
அதான். என்ன புதுசா ஃபாஸ்ட் ஃபுட் ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆமா சார்.
என்ன சார் கடையை புதுசாக பார்க்குற மாதிரியே சொல்றீங்க?
ஆமா, இன்னைக்கு தான் கேள்விப்பட்டேன், இப்பதான் புதுசா பாக்குறேன். நல்லா இருக்குப்பா. வியாபாரம்லாம் எப்படி நடக்குது?
நல்லா நடக்குது சார்.
ஆ, எல்லாம் என் பெருமாள் பார்த்துப்பாரு.
ஆ
ஆமா, என்னென்ன போடுறீங்க?
எல்லாமே போடுறோம் சார்.
அதான் தெரியுதே, நடப்பனா பரப்பனா ஊருவனா எல்லாத்தையும் போடுறீங்க.
மொத்தமும் இங்க இருக்கு சார்.
வேணாம்ப்பா, அதெல்லாம் நிறுத்திட்டு வெஜிடேரியனா போடுங்க.
ஆ சரி போட்டுருவோம்.
சரிங்க சார்.
அதான் என் பெருமாளுக்கு பிடிக்கும்.
ஆ
சரி சார்.
கடை ஓஹோன்னு வரும்.
சரி சார்.
சரி சார்,
வரட்டா நாயரே?
சரி சார்.
சரி சரி
வாங்க சார்.
வரட்டா?
வாங்க சார்.
வாங்க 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 வாங்க.
நல்லா வரும். நல்ல கலெக்ஷன் வருதா?
ஆ வருது வருது வருது.
நல்ல க்ரௌடு வருதா?
ஆ வருது வருது சார்.
அப்ப நான் வரட்டா?
வாங்க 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 வாங்க.
வரட்டா?
ஆ இருக்கு சார்.
ஏயா வரட்டா வரட்டான்னு கேட்டுட்டு இருக்கேன், ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்க மாட்டீங்களா?
என்னது சாப்பிட
சாப்பிடவா? என்ன சாப்பிட போறேன் சாப்பிட சொல்லிட்டு
அப்படி நான் என்ன தப்பா கேட்டேன்?
சொல்லி?
உங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம்னு பேசிக்கிறீங்க.
ஆ இல்ல சார், நீங்க எப்ப வேணா வந்து சாப்பிடலாம் சார்.
நீங்க என்ன வேணாலும் சாப்பிடலாம்.
ஆ, எனக்கு தெரியுமே, கிட்டு நட்டு நீங்க ரெண்டு பேரும் என் பசங்களாச்சே.
ஆமா சார்.
ரொம்ப சந்தோஷம். இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்றேன்.
அப்படிங்களா சார்?
ம், கட்டாயமா வரேன்.
நீங்க கட்டாயம் வரணும் சார். ஆ சரி சார்.
ஆ, வரட்டா நாயர்?
வாங்க வாங்க.
வரட்டா?
நட்டு, முதல்ல சாப்பிட்றீங்களான்னு கேட்டப்ப வேணான்னு சொல்லிட்டார்.
ஆமா.
இப்ப அவரா சாப்பிட்றேன்னு சொன்னார். சரி சாப்பிடுங்கன்னு சொன்னா திரும்ப சாப்பிட மாட்டேன்னு போறாரு.
ஆ
அவர் குழம்பி இருக்காரா இல்ல நம்ம குழம்பி இருக்கோமா?
ஒண்ணு மட்டும் தெளிவா புரியுது, நம்ம மூணு பேரையும் சேர்த்து எவனோ ஒருத்தன் குழப்பறான்.
யாரா இருக்கும்?
அதுதான் எனக்கும் புரியல.
பொறி வச்சு
கண்டுபிடிக்கிறோம்.
மூசா, மூசா! ஐயோ, நான் கூப்பிடுறது மூசா காதுல விழலையே.
காத்துல விழுந்திருக்கும் போல இருக்கு.
அட, மூசா கண்ணுக்கு நம்ம தெரியலையே.
ம். என் கண்ணுக்கு புலப்படாது நிற்கும் உருவம் என் கண்ணுக்கு தெரியட்டும். யார் நீ?
என் பேரு கார்த்திக். இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். இன்னைக்குன்னு பார்த்து என் ரெண்டு மாமாக்களும் என்னை கொன்னுட்டாங்க. நான் இப்போ ஆவியா வந்திருக்கேன்.
நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
விளக்கமா சொல்றேன்.